மேல்வாலை கிராமத்தில் ஊராட்சி மன்ற தலைவி நித்யா தலைமையில் 78வது சுதந்திர தின கிராம சபை கூட்டம். விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டம் மேல்வாலை கிராமத்தில் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் நித்யா, துணைத் தலைவர் மூர்த்தி, பற்றாளர் திருமலை வட்டார வளர்ச்சி அலுவலகம் முகையூர் சிறப்பு பார்வையாளர் பன்னீர்செல்வம், கூட்டுறவு சார்பதிவாளர், வார்டு உறுப்பினர்கள் புளோரோ மேரி, அன்பு மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு கோரிக்கை மனுக்களை அளித்தனர். விபத்தில் சிக்கி உயிரிழந்த மேல்வாலையைச் சேர்ந்த மணி, ஓடுவன் குப்பத்தைச் சேர்ந்த பூபதி ஆகியோரின் குடும்பத்திற்கு அரசு சார்பில் நிதி உதவி வழங்கப்பட்டது. அதன்படி மணியின் மனைவி மல்லிகா, பூபதியின் மனைவி பூங்காவனம் ஆகியோருக்கு விபத்துக்கான உதவித்தொகையை மாவட்ட ஆட்சியர் பழனி அவர்களிடமிருந்து பெறப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் நித்யா தலைமையில் கொடுக்கப்பட்டது. இறுதியாக ஊராட்சி செயலாளர் முத்து நன்றி கூறி சிறப்பித்தார். விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் ஆ. தண்டபாணி, மாம்பழப்பட்டு.
இணைய வரி செலுத்தும் சேவை. கிராம ஊராட்சிகளில் இணைய வழியில் ஊராட்சிக்கான வரி மற்றும் கட்டணங்கள் செலுத்துதல் என்ற இணையதளத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. கொண்டு எளிதாக கேட்பு விவரங்களை பெற இயலும். பொருள் 7. தமிழ்நாடு எளிமைப்படுத்தப்பட்ட ஊராட்சி கணக்கு. தமிழ்நாட்டில் உள்ள கிராம ஊராட்சிகளில் 11 வகையான வங்கி கணக்குகள் PMS மூலம் இயங்கி வந்தன. தமிழ்நாடு எளிமைப்படுத்தப்பட்ட ஊராட்சி கணக்கு TNP pass கிராம ஊராட்சியின் நிதி
பெரியோர்களுக்கும் இளைஞர்களுக்கும் கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் அங்கன்வாடி ஊழியருக்கும் அரசு ஊழியருக்கும் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர், எனக்கு அதுதான் தெரியாது.
தலைவர்.
நான் வரவேற்கிறேன்.
வட்ட தலைவர். குறை எது வந்தாலும் சொல்லுங்க, நிவர்த்தி பண்ணி தரேன். குறை எதுனா இருந்தாலும் சொல்லுங்க. சரி, ரைட்.
கேட்குறவங்க கேட்காதவங்க.
<laughs>
அனைவருக்கும் வணக்கம். இந்த சுதந்திர தினத்தை சிறப்பு கிராம சபை கூட்டத்திற்கு முதல் நிகழ்ச்சியாக நம்ம ஊராட்சியை சேர்ந்த மல்லிகார்ஜுனன் பூக்குழி பூங்காவனம் அவர்களுக்கு தலைவருடைய சீரிய முயற்சியால் தமிழக அரசால் வழங்கப்பட்ட விபத்து காப்பீடு 1,02,000 ரூபாயை மாவட்ட ஆட்சியர் இருந்து பெற்றுக்கொண்டு இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் தலைவரும் ஊராட்சி மன்ற தலைவரும் ஒழுங்காக மல்லிகாவும் பூபதி அவர்கள் பூங்காவனம்.
விஜய், விஜய். வா விஜய், வா. இப்படி வா விஜய்.
அப்பதான் போட்டோ.
வாங்க, பாருங்க.
வீடு.
அம்மா, பாருங்க.
Yeah.